நேற்று மாலை மருத்துவர் ஐயா அவர்கள் சென்னை அப்போலோ மருத்துவமனைக்கு மருத்துவ பரிசோதனைக்காக அனுமதிக்கப்பட்டார். அதாவது மெடிக்கல் செக்கப். இன்று காலை மருத்துவர் ஐயா அவர்களுக்கு cardio ஆஞ்சியோகிராம் செய்யப்பட்டது. அந்த ஆஞ்சியோகிராமிலே இரத்த குழாய்கள், இருதயத்துக்கு செல்கின்ற இரத்த குழாய்கள் நன்றாக இருக்கிறது, பயப்படுவதற்கு எதுவும் இல்லை, ஐயாவுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை என்று இருதய மருத்துவ நிபுணர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். மேலும் இரண்டு நாட்கள் மருத்துவமனையில் ஐயா ஓய்வெடுக்க வேண்டும். தொடர்ந்து கொடுக்கின்ற அந்த மாத்திரைகளை எடுக்க வேண்டும். மற்றபடி பயப்படுவதற்கு எதுவும் இல்லை என்று மருத்துவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள்.